நிச்சயமா சிறப்பான சம்பவம் இருக்குது. கெட்ட சக்தி உங்க வீட்டுக்குள்ள புகுந்து இருக்குது. இது இன்னைக்கு நேத்து இல்லை, பல வருஷமா. அதனால பல தடை. எவ்வளவுதான் நீங்க மனசை சுத்தப்படுத்தி வச்சிருந்தாலும் சரி, இந்த கெட்ட சக்தி உங்களை உண்டு இல்லைன்னு செய்யுது. கடவுளால் அனுப்பப்பட்ட நல்ல சக்தி 4, அந்த நாளையும் 4 பாட்டில்ல நீங்க உங்களுக்கே தெரியாம பூட்டி வச்சிருக்கீங்க. இது வெறும் கதை இல்லை, நிஜம். பதிவை கேட்டாதான் அது உண்மை புரியும். கேட்கறதோ கேட்காததோ உங்க கர்ம வினைகளை பொறுத்து. இப்பவே அந்த பாட்டிலை திறக்கணும். அவங்கள வெளியேத்துனாதான் உங்க வாழ்க்கை தப்பும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, இன்னைக்கு காலையில் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் சாய் 365 பிரார்த்தனை நேரம். இந்த 2 ஆடியோவையும் கலந்துக்கிட்ட எல்லா சாய்ராமுகளுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு மெசேஜிலையும் சாயப்பா இருக்கிறாரு, அவரை நம்பி நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக முடிவு பண்ணி அதற்கு உண்டான நேரத்தை ஒதுக்கி நீங்கள் கேட்கும்போது உண்மையிலே சொல்கிற கடவுள் மகிழ்ச்சி அடைகிறார். ஏன் தெரியுமா? மக்கள்கிட்ட நல்லதை கேட்க நல்லதை செய்ய நேரம் இல்லை. பட் ஆனால் உங்களுக்கு நேரம் இருக்கு.
ஸோ நிறைய விஷயங்கள் நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்கள் மனசுல தொடுது. நிறைய விஷயங்கள் நம்பிக்கையோட செயல்படுத்துறீங்க. வாழ்க்கையை வாழ்வதற்காக நான் பிறந்தேன் அப்படின்னு நீங்கள் தீர்மானமாக இருக்கும்போது உண்மையிலேயே கடவுள் மகிழ்ச்சி அடைகிறார், சாயப்பா மகிழ்ச்சி அடைகிறார். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம், கவனமாக கேளுங்க. உங்கள் வீட்டிலே கெட்ட சக்தி இருக்குதா? நடமாட்டம் இருக்குதா? அந்த கெட்ட சக்தி இருந்துச்சுன்னா என்ன செய்யும்? கெட்ட சக்தி உண்மையிலேயே ஜென்ரலாகவே இருக்குதா? இதை பற்றி தான் இந்த பதிவு. ஒரு நல்ல சக்தி ஒன்று இருந்துச்சுன்னா ஒரு கெட்ட சக்தி இருக்கும். ஒரு இரவு அப்படின்னா ஒரு பகல், ஒரு இன்பம் அப்படின்னா ஒரு துன்பம். இது மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுக்கு ஒரு மணி நேரம் கூட தேவைப்படும். ஸோ எல்லாமே ஆப்போசிட் டைரக்ஷனில் நடக்குது. அப்போ நல்ல சக்தியோட நடமாட்டம் இல்லை, கெட்ட சக்தியோட நடமாட்டம் அதிகரிக்குதுன்னா அப்போ எந்த விதமான அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்படும்? எப்போ பார்த்தாலும் சண்டை, எப்போ பார்த்தாலும் நோய், எப்போ பார்த்தாலும் அழுக, எப்போ பார்த்தாலும் விரக்தி, எப்போ பார்த்தாலும் வாழ்க்கை ஏன் இன்னும் முடியல, நான் முடிச்சுக்கலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய எண்ணம். எதை செஞ்சாலும் அது தோல்வியில் முடியுது. கடவுள்கிட்ட சாயப்பா கிட்ட எவ்வளவுதான் மன்றாடி பிரார்த்தனை செஞ்சாலும், முட்டி போட்டு பிரார்த்தனை செஞ்சாலும், இல்லை இன்னும் கடுமையான பிரார்த்தனைகள் செஞ்சாலும் எந்த இடத்துலையும் எதுவும் நல்லது நடக்கலை. இப்படிலாம் இருந்துச்சுன்னா உங்க வீட்டில் கெட்ட சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். சரி, வீட்டில் கெட்ட சக்தி இருக்குது, பிரச்சனை இல்லை. இப்போ சொல்லுங்க, வர தை மாசத்துல நான் வீட்டை மாத்திடுறேன், இப்ப கெட்ட சக்தி வராதில்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உங்க நிழல் உங்களை பின் தொடர்ந்துக்கிட்டு தானே இருக்கும். இரவிலும் அந்த நிழல் பின் தொடராதுன்னு யாராவது சொன்னாங்களா? ஸோ நீங்க இருந்தீங்கன்னா உங்க நிழல் இருக்கும். நிழல் இருக்கிற இடத்துல நீங்க இருக்கீங்க. அப்போ இருட்டுல நிழல் தெரியல, ஆனா இல்லைன்னு ஆயிடாது. அதே ஒரு லைட்டை நீங்க உங்க முன்னாடி வச்சீங்கன்னா பின்னாடி கண்டிப்பா அந்த நிழல் தெரியும். அப்ப எங்க போனாலும் கெட்ட சக்தி உங்களை துரத்தும். அப்ப வீட்டுனால இல்ல வாஸ்துனால இல்ல அதால இல்ல இதால அப்படிலாம் இல்லை.
கெட்ட சக்தியை நடமாடுவதற்கு நாம வசதி ஏற்படுத்தி கொடுத்தோம். சின்ன பிரச்சனைகளை கூட முடிக்க முடியாம நாம அந்த பிரச்சனைகளுக்கு உண்டானவர்களை திரும்ப திரும்ப வசைப்பாடினோம், கெட்ட வார்த்தைகள் சொன்னோம், மோசமா திட்டினோம். அவ்வளவு வார்த்தைகளும் கெட்ட சக்திகளா உங்க வீட்டில ஒலாவிக்கிட்டே இருக்குது. உங்க நிழல் போல, உங்க நிழல் போல. அப்ப இந்த கெட்ட சக்தி நீங்க எங்கெங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் இருக்கும். என்னென்னலாம் செய்றீங்களோ அங்கெல்லாம் இருக்கும். ஒரு குட்டி சாத்தான் உங்களை என்ன பண்ணும்? எதையுமே செய்ய விடாது. அதனாலதான் இவ்வளவு பெரிய விபரீதங்கள் ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் நடந்துகிட்டு இருக்குது. இப்ப நல்ல சக்தி என்ன பண்ணுதுன்னா, கெட்ட சக்தியை நீங்க வளர்க்கறதால நல்ல சக்தி அமைதியா இருக்குது. அந்த நல்ல சக்திக்கு தேவையானதை நீங்க செய்யல. ஆனா கெட்ட சக்திக்கு தேவையான விஷயத்த நீங்க அத்தனையோ செஞ்சுங்க பாருங்க. அங்கதான் கெட்ட சக்தி உங்க வீட்டுல அரியணையில கால் மேல கால் போட்டு உக்காந்து உங்களை அதிகாரம் செய்து உங்களை உண்டு இல்லைன்னு ஆக்கிக்கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு திடீர்னு முழிப்பு வருது, கனவு வருது, சட்டுன்னு எழுந்திருக்கிறீங்க, உடம்பெல்லாம் இருக்குது, யாரோ ஒருத்தன் துரத்துற மாதிரி, யாரோ ஒருத்தன் கழுத்தை வெட்டுற மாதிரி, யாரோ ஒருத்தன் காலை பிடிச்சி இழுத்து மொட்டை மாடியில இருந்து கீழே தள்ளுறது மாதிரி, இது மாதிரி விஷயங்கள். ஏன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தி அசுர பலத்தோட இருக்குது. இது உங்களை பாதிக்குது. அந்த சக்திக்கு வீட்டில் மட்டும்தான் இருக்குதா? இல்லை. நீங்கள் எங்கெங்கெல்லாம் வேலை பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் வந்து நிற்குது. எங்கெல்லாம் வந்து நல்ல பெயர் எடுக்கணுமோ அங்கே வந்து நிற்குது. எதெல்லாம் நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களோ எல்லா விஷயத்தையும் தடுத்து நிறுத்துது, தடுத்து நிறுத்துது. அப்போ இத்தனை விஷயங்கள் உங்களுக்கு நடந்ததுன்னா உங்க வீட்டில கெட்ட சக்தி இருக்குது. கெட்ட சக்தியால நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கீங்க. அந்த கெட்ட சக்தி பிரார்த்தனைகளை கூட செய்ய விடாமல் தடுக்குது. உங்க மனசுல நல்ல விஷயங்கள் விதைச்சாலும் அந்த விதைச்சதை கலைச்சி விடுது. இன்னமும் உங்களை பைத்தியக்காரனா ஆக்குது. இன்னமும் உங்களை புலம்பல்களை அதிகமாக ஏற்படுத்துது. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்க வீட்டில், உங்க மனசுல இல்லை நீங்க பார்க்கிற பார்வையில நடந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஒரே விஷயம், கடவுளுடைய அனுகிரகத்தோட எல்லாத்தையும் முறியடிக்க முடியுன்ற நம்பிக்கையோட கமெண்ட் பண்ணுங்க.
அப்போ ஒவ்வொரு இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை அழிப்பதற்கு என்ன வழி? நான் எந்த மாதிரியான கெட்ட சக்தியை அழிக்க முடியும்? இந்த மாதிரி கேள்விகள் நான் இந்த 8 நிமிஷம் பேசினேன், அதில் உங்களுக்கு வராமல் இருந்திருக்காது. எஸ், இருக்கு, வழி இருக்கு. வழி இல்லை அப்படின்னு கடவுள் எந்த வழியையும் சாத்தல, வழி இருக்குதுன்னு இந்த பதிவின் மூலமா உங்களுக்கு சொல்றாரு. என்ன வழி தெரியுமா? நல்ல விஷயத்தை செய்ய ஆரம்பிச்சுடு, உதவிகள் செய்ய, யாருக்கும் உபத்திரம் கொடுக்காத. நீ உதவி செய்யலைனாலும் உபத்திரத்தை கொடுக்காத. மனசுல இருக்கக்கூடிய மோசமான வார்த்தைகளை வெளியில பயன்படுத்தாத, உள்ளையும் வச்சிருக்காத. உன்னோட குழந்தைகளை, உன்னோட கணவரை, உன்னோட மனைவியை ஏன் இவ்வளவு கேவலமா திட்டுற? ஏன் இவ்வளவு கேவலமா திட்டுற? வேலை செய்யற இடத்துல உன்னோட முதலாளியை ஏன் கரிச்சு கொட்டுற? உன்னோட மனைவி உனக்கு சோறாக்கி போடுறாங்க, உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க, ஆனாலும் நீ உன் மனைவியை திட்டுற, அடிக்கிற, காலால எட்டி உதைக்கிறியே, அந்த காலுக்கு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்போ உன் மனைவி தானே காலா வந்து நிற்பாங்க. சரி, கணவனுடைய பிரச்சனை, மனைவியோட பிரச்சனை என்னப்பா? எஸ், நல்லா சம்பாதிக்கல, அவன் இப்படி சம்பாதிக்கிறான், இவன் இப்படி சம்பாதிக்கிறான், என் புருஷன் இப்படி இருக்கிறானேன்னு சொல்லி அவனையும் இவனையும் வச்சு கம்பேர் பண்ணி உங்க கணவனை நீங்க கேவலமா நினைக்கலாமா? இப்ப கேவலமா நினைக்க நினைக்க கெட்ட சக்திக்கு உயிர் கொடுக்குறீங்க, கெட்டதை வளர்க்குறீங்க. ஒரு திருடனை வீட்டுக்குள்ள வளர்த்தா என்ன ஆகும்? ஒரு மோசமான ஒரு மனுஷனை வீட்டுக்குள்ள வளர்த்தா என்ன ஆகும்? இப்ப ரீசெண்டா நேத்து நடந்தது கோயம்புத்தூர்ல ஏர்போர்ட் கிட்ட, அந்த 3 மனித மிருகங்கள் அந்த பெண்ணை சொல்லவே வேண்டாம். எனக்கு ஒரு கோபம் என்ன தெரியுங்களா? ஏன் ஆள் இல்லாத ஒரு இடத்துல போய் மீட் பண்ணி தொலையணும்? ஏன் மீட் பண்ணி தொலையணும்? மனித மிருகங்கள் சுத்திக்கிட்டு தானே இருக்குது. நாயை விட மனித மிருகங்கள் மோசமா இருக்கு. நாயை கூட குறை சொல்லக்கூடாது, அது வெறி பிடிச்சாதான் கடிக்கும். ஆனா மனுஷன் வெறி பிடிக்காமலே கடிக்கிறா. ஆள் இல்லாத இடத்துல மீட் பண்ணணுன்ற என்ன அவசியம் இருக்குது? பேப்பர் படிக்கிறோம், எத்தனை பேருக்கு தான் போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க? இல்ல, யாருமே இல்லாத இடத்துல மீட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ஸோ அந்த பெண் வந்து சீக்கிரமா அந்த மனநிலையிலேருந்து மீறணும்னு நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அந்த மனித மிருகங்களுக்கு கண்டிப்பாக கடுமையான தண்டனை கொடுக்கணும். அந்த தண்டனையால அந்த 3 வெறி பிடித்த நாய்களும் திருந்தணும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.
எதுக்கு இதை சொல்றேன்னா, அளவுக்கு மீறி ஒரு ஆக்ரோஷம், இது எல்லாமே ஒரு மனுஷனை அழிக்குது. எக்ஸ்ட்ரீம் லெவல். நான் எல்லாமே அந்த நிலைமைக்கு நம்ம போவோம்னு சொல்லலை, பட் எல்லாமே நம்மளுடைய மனசு உடம்பு அளவுக்கு மீறி ஒரு கட்டுப்பாடு இல்லாம போகும்போது தான் அந்த 3 மனித மிருகங்களும் அந்த பெண்ணை சீரழிச்சு நாசம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நம்ம 1000 பிரார்த்தனை பண்ணாலும், ஆனால் தனியாக யாரும் இல்லாத இடத்துல சந்திக்கிறத சில படித்தவங்க பற்றி என்ன சொல்ல முடியும்? அதனால் இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது கேட்குறதுக்கும் பார்க்குறதுக்கும். ஆக்சுவலாக நான் பேச வந்ததே வேற ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கேன். அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்தியை துரத்தணும்னா பூஜை செய்ய முடியுமா? செஞ்சால் துரத்திடலாமா? முடியாது. அப்போ எப்படிப்பட்ட விஷயங்களை செய்யணும்? நீ முதல்ல உனக்கு நல்லவனா இரு, உன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவனா இரு, உன்கிட்ட இருந்து அந்த மாற்றத்தை ஏற்படுத்து. நல்ல சக்தி பதுங்கிக்கிட்டு இருக்குது. அந்த நல்ல சக்தி உயிர் பெற்றாதான் சாயப்பா அந்த சக்தியின் மூலமா உனக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயத்தையும் செய்து கொடுப்பார். உங்க வீட்டுல ஒரு நல்ல சக்தி இருக்கு, அந்த நல்ல சக்தி பயந்து நிக்குது. ஏன்னா கெட்ட சக்தி அதிகாரம் படைச்சவனா திரிகிறான். ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னா, நமக்கு ஒரு வாழ்க்கை எதிர்பார்த்தது கிடைக்கல, அது அடுத்தவன் மேல தப்ப போட்டு நாம ஒதுங்கி ஜாலியா இருக்கோம். இதுதான் அரக்க குணம் கொண்ட மனுஷனை உருவாக்கக்கூடிய ஒரு விதமா இங்க நிக்குது. என்னைக்குமே நிதானத்தை நம்ம இழக்கிறோம். ஏன் அவ்வளவு ஆத்திரம், அவ்வளவு ஆக்ரோஷம்? இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன இருக்குது? கெட்ட சக்தி. சத்தியமா கெட்ட சக்தி இருக்கிற இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நல்ல சக்தி இருந்ததுன்னா கெட்ட சக்தி நிச்சயமா இருக்கும். நீங்க என்னதான் கோயிலுக்கு போனாலும் அந்த நேரத்துல தான் ஒரு நல்ல மனநிலை இருக்கும், நம்மளால முடியும் அப்படின்னு கடவுள் சொல்றாருன்னு. ஆனா அடுத்த 10-15 நிமிஷத்துல அது காணாம போயிடும். எப்பெல்லாம் நீங்க கெட்ட வார்த்தைகள் பேசுறீங்களோ, எப்பெல்லாம் ஒரு மனுஷனை அழிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எப்பெல்லாம் ஒரு மனுஷன் மேல கோபத்தை வாரி வாரி நீங்க கொட்டுறீங்களோ, ஒரு மனுஷன் மேல நெருப்பு போடுறதுக்கு சமம். அப்ப இதெல்லாம் நீங்க செய்யறீங்க, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த இடத்துல ஒரு கெட்ட சக்தி உங்களை அழகா அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம்.
அப்போ எந்தெந்த விஷயத்தை நீங்க செய்யணும், அப்ப செய்தா அந்த நல்ல சக்தி வலுப்பெறும். ஸோ நல்ல சக்தி உங்களுக்கு உயிரோட்டமாக இருக்கணுமா, இல்லை அதை வந்து ஒரு 4 கண்ணாடி டப்பாக்குள்ளே போட்டு கட்டி வச்சுட்டு அந்த நல்ல சக்தியை செயல்பட முடியாமல் வச்சிடலாமா? ஏன் 4ன்னா திசை 4, திசை 4, தெற்கு மேற்கு வடக்கு கிழக்கு. அப்போ 4 திசையில இருந்தும் நல்ல விஷயங்கள் நடக்கலைன்னா 4 திசையில இருக்கக்கூடிய தேவ தூதுவர்கள், அதாவது கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவர்களை நீங்க கண்ணாடி பாட்டில்ல கட்டி வச்சிருக்கீங்க. ஏன் கண்ணாடி பாட்டில கட்டி வச்சிருக்கீங்கன்னா, அந்த சக்தி துடிக்கிற துடிப்பு உங்க மனது துடிக்கிற துடிப்பு. உங்க மனது துடிக்கிறத நீங்க பார்த்துருக்கீங்கல்ல, நல்லது நடக்கல, என் வாழ்க்கையில ஒரு செல்வம் வரல, என் வாழ்க்கையில வசந்தம் வரல, என் வாழ்க்கையில எதுவும் வரலன்னு சொல்லி சாயப்பா கிட்ட கதறீங்கல்ல, அப்ப கதறக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெரியுதுல்ல. அதே போலதான் அந்த கண்ணாடி பாட்டில்ல நல்ல சக்தி கதறிக்கிட்டு இருக்குது, என்ன இந்த கட்டுக்களை அவிழ்த்து விடு, உன்னை வேற ஒருத்தன் கட்டி போட்டு உன்னை பலவந்தமா அதிகாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கான், நீ போற பாதை சரியில்லை, கடவுள் என்ன அனுப்பியிருக்காரு உன் வீட்டுக்கு, ஆனா நீயும் 4 பாட்டில்ல என்ன கட்டி போட்டு உட்கார வச்சிருக்கிற, நீ என்னை அவிழ்க்கணும் அப்படின்னு. அப்போ அதை அவிழ்க்கணும்னா என்ன செய்யணும்? பாட்டில திறந்துட முடியுமா? முடியாது. அப்போ நிறைய நல்ல மனசுக்கு தேவையான கடவுளுடைய போதனை, கடவுளோட வார்த்தைகள் தேவைப்படுது. கடவுளுக்கு கீழ்ப்படிதல், இங்க நிறைய விஷயங்கள் இருக்கு. டிசிப்ளின் இல்லாத எந்த மனுஷனுக்கும் முன்னேற்றம் கடவுள் மேல சத்தியமா இல்லை. அடுத்தவன் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறவனுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் இல்லை. பெத்தவங்களை மதிக்காதவனுக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இல்லை. பெண்களை மதிக்காத ஆண்களுக்கும் ஆண்களை மதிக்காத பெண்களுக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் இல்லை. மனிதர்களை மதிக்காத எந்த மனுஷனுக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் இல்லை. இது எல்லாத்தையும் செய்யணும். அப்பதான் வீட்டில் இருக்கக்கூடிய 4 தேவ தூதுவர்கள் சட்டுன்னு வெளியில வருவாங்க. கட்ட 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 கட்டன்னு இருக்கிற அத்தனை தீய சக்திகளையும் எதிர்த்து நின்று போராடி உங்க வாழ்க்கைய வளம் சேர்ப்பார்கள். தீராத நோய்கள் தீரும்.
தீராத நோய்கள் தீரும். வாழ்க்கையில நீங்க பெருமையா வாழ்வதற்கு உண்டான அத்தனை வழியும் இங்க பிறக்கும். அது இது வரைக்கும் பிறக்கல, இப்ப வரைக்கும் பிறக்கல. ஏன்னா இன்னமும் சில மனுஷங்க மேல உங்களுக்கு தீராத பகை இருக்கு. கமெண்ட்ல சொல்றீங்களா? பாருங்க, கமெண்ட் கேட்குறேன்னா சட்டுன்னு எழுதக்கூடாது, எனக்கெல்லாம் இல்லைன்னு. நல்லா யோசிச்சு நிதானிச்சு தான் நீங்க கமெண்ட் பண்ணணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் சிந்திக்கிறதுக்கு தான் கமெண்ட், சிந்திக்காம சட்டுன்னு பேசுறது கமெண்ட் கிடையாது. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும். தீராத பகை ஒருவர் மேல இருக்குதா? இருக்குதுன்னா இருக்குதுன்னுங்க. இல்லை எனக்கு தீராத பகையே இல்லை, எல்லார் மேலேயும் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. அது என்ன கேள்விகள் கேட்குறவங்க, அதாவது தீராத பகை இருக்குதுன்னா 4 பேர் தான் சொல்றாங்க, மீதி ஒரு 300 கமெண்ட் வருதுன்னா 40, ஒரு அதிகபட்சமாக ஒரு 10 பேர் சொல்றாங்க. மீதி இருக்கிறவங்க ஓம் சாய்ராம் போடுறாங்க, இல்லை பதிவு நல்லா இருந்ததுன்னு சொல்றாங்க. நீங்கள்லாம் போடுங்க, வேண்டாம்னு சொல்லலை. ஆனால் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லையே. இப்போ இதை எழுதுறவங்க ஏன் அதை எழுத மாட்டேன்றீங்க? என்ன பிரச்சனை? யாராவது ஐயோ நம்மளாம் இப்படி சொல்லிட்டோம் அப்படிலாம் வந்து இருக்கக்கூடாது அப்படிலாம் இல்லை. கடவுள்கிட்ட ஒளிவு மறைவு இல்லாமல் இருக்கணும். உங்களோட ஒட்டுமொத்த டீட்டெயிலாக நான் பேச சொல்ல, தீராத பக்கம் இருக்குதுன்னா ஆம்னா ஆம் சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னுங்க. எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லுங்க. உண்மையை சொல்ல சொல்ல தான் வளர முடியும். உண்மைக்கு என்றைக்குமே சம வேல்யூ இருக்குது. அதை நீங்கள் என்றைக்குமே மறக்கக்கூடாது. ஸோ என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ பொறுத்த வரைக்கும் யார் மேலேயும் பழி, யார் மேலேயும் சாபம், யார் மேலேயும் கோபம், எந்த மோசமான வார்த்தைகளையும் யார் மேலேயும் பேசக்கூடாது. நீங்கள் அமைதியான முறையில் இருக்கும்போது தான் அந்த கெட்ட சக்திகள் உங்கள் வீட்டை விட்டு போகும். ரெண்டாவது, சாய்பாபாவோட சாங்ஸ் இல்லை எந்த டிவோஷ்னல் சாங்கோ இல்லை எந்த டிவோஷ்னல் மெசேஜோ உங்கள் மொபைல்லையோ டிவிலையோ ஓட விட்டுருங்க. ஆரத்தி எடுக்கும்போது ஓட விட்டுட்டு வேலை செய்யக்கூடாது. ஆரத்தி முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது சம்திங் எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட எந்த ஒரு விஷயத்தை உள்ள நுழைச்சிங்கன்னா தீய சக்திகள் உங்களுக்கு வாழ்க்கையில எந்த விதத்திலும் நல்லது செய்யாது. உங்களை அழிக்க வந்தது தான் தீய சக்தி, வளர்க்க வந்தது தான் நல்ல சக்தி. எந்த சக்தி உங்களுக்கு வேணும் எது வேண்டான்றது நீங்க முடிவு பண்ணுங்க. இது சரியான நேரம் இந்த கெட்ட சக்தியை விரட்டுவதற்கு. ஏன்னா 48 நாள் ருத்ர தாண்டவ பயிற்சியில நீங்க இருக்கீங்க. உங்களுக்கு தெரியல அதனோட பலம் எப்படிப்பட்டதுன்னு, அது வலிமை எப்படிப்பட்டதுன்னு தெரியல. ஸோ தொடர்ந்து ஒரே நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுறீங்க, ஒரே நேரத்தில் எந்திரிக்கிறீங்க, ஒரே நேரத்தில் ஆரத்தி எடுக்கிறீங்க, ஒரே நேரத்தில் உங்கள் ஆன்மா கிட்ட பேசுகிறீங்க. ஸோ இதெல்லாம் it's a very powerful.
ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப சக்திகரமானது. ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் உங்கள் மனநிலை இருக்கு. இந்த நேரத்தில் இந்த சாப்பாடு தான் அதுக்கு தேவை, இதுதான் அதுக்கு தேவை. இது இருந்தால் தான் அதை பெற முடியும். அதே போல் இந்த குல தெய்வத்தை பற்றி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குது. சில பேர் வந்து சமாதியாக இருக்கிற ஒரு குல தெய்வம்னு நாங்கள் வணங்கணும், அதில் அப்படி வணங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு குல தெய்வம் உங்கள் வீட்டில் வர வைக்க நாம் பேச போகிறோம். ஸோ எல்லாமே எந்த நம்பிக்கையில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்லி ஒன் நம்ம சாயப்பா. அவர்கிட்ட என்ன கேட்டாலும், எப்படி கூகுளில் என்ன கேட்டால் சட்டு சட்டுன்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி என்ன கேட்டாலும் படிப்படிப்படியாக. ஸோ அடுத்த பதிவு 8 மணிக்கு குலதெய்வத்தை பற்றி பேச போகிறது. அதுக்கு ஒரு 10 நிமிஷம் தியானத்தில் இருக்கணும். நான் இருந்து அதற்கு உண்டான ஆன்சர்ஸ் வந்து நான் டெஃபினட்டாக பண்ணுறேன். ஸோ இந்த 48 நாள் பயிற்சி தயவு செய்து சொல்கிறேன், அன்பே சாய் பதிவுகள் எல்லாத்தையும் கேட்கணும். பாயிண்ட் நம்பர் 1, நீங்கள் கேட்கறது கேட்காது உங்கள் இஷ்டம், பட் சொல்ல வேண்டியது என் கடமை. அதே போல் வெற்றி நிஜன் சாயின் சத்தியம் don't skip. Night 12 மணிக்கு பப்ளிஷ் ஆகுது. இது நான் 11:45 நான் பேசுகிறேன். எனக்கு தூக்கம், பயங்கர தூக்கம், ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணி. ஏன் அப்படின்னா எல்லா விஷயமும் போய் சேரணும், சேர்ந்தாதான் நடக்கும், இல்லை நடக்காது. ஒரு ஒரு பயிற்சியும் சும்மா வந்து ஏதோ பேசிக்கிட்டு போகிறதுக்காக இல்லை, அதனுக்கு உயிர் கொடுக்கறதுக்கு தான் மற்ற பதிவுகள். அதனால கொஞ்சம் நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்க. 12 மணிக்கு கொடுக்கறத நோக்கம் என்ன அப்படின்னா, சில அவுட் ஆஃப் கண்ட்ரீஸில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்காக, அவங்க நேரத்துக்காக நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். அதுதான் மெயின் திங், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ குலதெய்வத்தை பற்றி நீங்கள் நைட் 8 மணிக்கு பேசலாம். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க. தென் வந்து பிரார்த்தனை நேரத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஒருவேளை பிரார்த்தனை பார்க்கலன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் எல்லா நம்பரும் நான் சேவ் பண்ணுறேன். எதுக்குன்னா ஸ்டேட்டஸில் இந்த மாதிரியான விஷயத்தை வைக்கிறதுக்கு. ஒருவேளை எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் இருக்கணுன்றதுக்காக தான் நான் எல்லா லிங்கையும் நான் ஸ்டேட்டஸில் கொடுக்குறேன்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம்.
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.